நிலைமை ஒரு 100 வருஷம் 200 வருஷம் கழிச்சு தொல்லியல் துறை சார்பா தமிழ்நாட்டுல தோண்டுனாங்கன்னா என்ன கிடைக்கும்?
எங்க பேரை சொல்ற அளவுக்கு அந்த பொருள் கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்?
எங்க மதிப்பை.
கண்ணாடி போத்தல் சாராய பாத்திர போட்டு எங்கனையாவது இல்லாத இடம் இருக்குன்னு சொல்லியா நீ? நான் பேசாம விட்டுறேன். உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. எங்கேயாவது பாட்டில் உடைக்காத இடம் இருக்கா? கம்மாய்க்குள்ள பாட்டில், கரையில பாட்டில், வயலுக்குள்ள பாட்டில், வரப்புல பாட்டில், வீட்டுக்குள்ள பாட்டில், வெளியில பாட்டில், கோயிலை சுத்தி பாட்டில். ஆனா திருவிழா நடந்தா திருவிழாவை பக்தியோட கொண்டாடுறீங்களா? குடிச்சு குடி கும்மாளம் தான் போடுறீங்க. சொல்லு, மரியாதையா சொல்லு, நீ சொல்லு.
யோ, ஒரு விஷயம் தெரியுமா?
நான் கேட்கறது என்ன தெரியுமா?
கிடா வெட்டுற பூஜாரி கூட தண்ணியை போட்டுக்கிட்டு தான் வெட்டுறாரு.
நீங்க குடிங்க, உங்களை வேண்டாங்க. ஐயா
கோயிலுக்குள்ள இருக்கிற ஐயர் கூட நான் ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லை.
சரி, விடியா விடியா. அப்படின்னா நான் என்ன பேசுறேன்னா, நீங்க போட்டு உடைக்கிற போத்தல்ல நாளைக்கு நீங்க மிதிக்கலாம், உங்க உறவினர்கள், சொந்த பந்த, தாய உள்ள யாரோ மிதிச்சா விளைவுதான். 100 நாள் வேலைக்கு போற என் சகோதரிகள், தாய்மார்கள் எத்தனை பேருக்கு காலில் பீங்கா வெட்டி இருக்கு, எவ்வளவு பெரிய தொந்தரவு. இப்ப ஆரம்பிச்சா கூட 100 வருஷம் ஆகுங்கய்யா சுத்தம் பண்றதுக்கு.
சரி, நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், நான் ஏன் பாட்டில் நீங்க உடைக்கிறீங்கன்னு நீங்கள்ட்ட கேளியா?
முடியுமா ஐயா? எதுக்கு உடைக்கிறீங்க?
இனிமேல் பொண்ணு இந்த இளவுல நம்ம குளிக்கவே கூடாது, இதோட வேண்டாம் அப்படின்னு நாங்க உடைக்கிறோம்.
ஒரு ரோசத்தோட. சரி,
கண்ணை ஆண்டவன் கொடுத்துருக்கேன்ல, ஏன் நீ பார்த்து அதுல நடக்காம ஒதுங்கி நடக்க முடியானே?
ஆமா இருக்கு. ஓ, அப்படிதானே அந்த நாடு,
தப்பு எங்க மேல இல்லப்பா. நாங்க இனிமேல் பட்டு இந்த இளவே வேணான்ட்டு தான் உடைக்கிறோம்.
இந்த நாடே அப்படித்தான்.
உடைக்கிறதுல நீ ஏன் போய் காலை வைக்கிறா? ஏன் குத்துது?
அதைத்தான் இந்த நம்ம பழக்கமே அதானே.
என்ன?
முள்ளு மேல காலை வச்சுக்கிட்டு முள்ளு குத்திருச்சும்போம்.
ஆமா, பழி அது மேலதான் தூக்கி போடுவோம்.
காதுல செவிட்டு மிஷின் வச்சுக்க, மிஷின் ஒண்ணு மாட்டிக்கிட்டு செவிட்டு மிஷினும்பா. காது செவிடா மிஷின் செவிடா?
செகுடு மிஷினை கூட இப்ப
இயந்திரம் நல்லா இருக்கு, அது நல்லா தான் இருக்கு. காது கேட்காதவனுக்கு இயந்திரத்தை மாட்டி அது என்னடா காதுல கேட்டா செவிட்டு மிஷினுங்கிற.
ஐயா ஹெட்போன் வந்திருக்கு.
அப்ப என்ன அர்த்தம்? அது இப்ப
அது எதுக்கு உதவும் தெரியுமா? அதிகமா கள்ளக்காதலுக்கு தான் நிறைய உதவுது.
எப்ப இருந்து
உதட்டுல வச்சுக்கிறாங்க. உதட்டு நாளைக்கு நான் வந்துடுறேன், நீ எங்க வந்துடு.
நீ பேசுறது கூட எனக்கு கேட்கலையா?
சரி, உன் புருஷன் எங்க இருக்கேன்? அவன் சிங்கப்பூர்ல இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளிநாட்டுல இருக்கான், பிரச்சனை இல்லை.
கடவுளே முருகா.
உலகம் என்ன நிலைமையில போகுது?
என்னன்னா அறியாத மக்கள் பல பேர் அரியாசனத்துல இருப்பதற்கு காரணம் அரியாசனங்களால.
சரி, எப்ப நான்லாம் சத்தியமா 1500 ரூபா காசு வாங்கிட்டு தான் போட்டேன்.
புரியுதா உங்களுக்கு? அப்புறம் என்ன எவ்வளவு பெரிய பெருமை, நியாயம் தானே. நம்ம நடிகர் சங்க தேர்தல் வருது இல்ல, சென்னையில் நடிகர் சங்க தேர்தல், ஓட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா போட்டிருக்கேனே.
எவ்வளவு வாங்கினீங்க?
இல்லை, நான் ரோஜக்காரன் வாங்குறதெல்லாம்
சரி, அது போட்டுமியா. ஒரு காட்டுக்கே ராசா சிங்கம். அது என்ன பண்ணிருக்கு? சாப்பாடு வேட்டையாடித்தானே சாப்பிட விலங்கு எல்லாம்.
பின்ன என்ன, யார்கிட்டையும் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிடு.
அப்படித்தான் அது வந்துருச்சு. இப்ப மனுஷன் எப்படி இங்க தொலைபேசியில சொன்னா வீட்டுக்கே சாப்பாடு வருதா?
சரி,
ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறாங்களே, எங்கேயோ இருந்து ஒருத்தன் இயக்குறேன், இங்க நம்ம வேலைக்கு படிச்ச பட்டதாரி பூரா அதுல கிடந்து அலையுது பிள்ளைங்க, பாவமா இருக்கு. ஆனால் அதுல சரியான வருமானம் இருக்கான்னு பார்த்தா அது அதை விட கொடுமை. அப்படி சிங்கம் என்ன பண்ணுச்சு, வேட்டையாடி சாப்பிடக்கூடாதுன்னு சிங்கத்துக்கு ஒரு எடுபடி ஒரு ஆள் வச்சிருந்துச்சு.
இங்க வாரியா?
ஆமா, எடுபடினா சொல்றதை செய்யறது, நில்லுனா நிக்கணும், ஓடுனா ஓடணும், ஒடியானா ஒடியாரணும் அப்படின்னு ஒரு எடுபடி ஒரு நரியை வச்சிருந்துச்சு. நரிக்கிட்ட சிங்கம் சொல்லுது, வயித்த பசிக்குது, போய் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுனுச்சு. ஏன்னா தலைவர்ல, ஆமா காட்டுக்கே ராசா சிங்கம் இல்லையா?
ஆமா சரி, ஆமா ஆமா.
உடனே நரி பதறி போய் காட்டுக்குள்ள ஓடுது. ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னா அவன் நம்ம தலையை போட்டுருவானே, என்ன செய்யறதுன்னு போய் பார்த்தா அலைஞ்சு திரிஞ்சா கடைசியா ஒரு கழுதை சிக்கிக்கிருச்சு.
கழுதைதான் சிக்கிச்சா?
ஆமா, இந்த இங்க ஒரு நாலு கழுதை நிக்குது தெரியுமா இல்லையா?
எங்க?
இந்த பக்கத்துல கவனிச்சியா இல்லையா?
யோ, காலையில பால் வாங்கணும்யா.
கழுதை பால் வேணுமா உனக்கு?
கழுதை பால்.
சரி இருக்கான், வாங்கிக்கலாம். இப்ப என்னன்னா கழுதை சிக்கிக்கிருச்சு.
ம்.
கழுதைகிட்ட போய் நரி சொல்லணும், தலைவருக்கு பசிக்குதான் உன்னை கூட்டி வர சொன்னார் சாப்பிட்றதுக்குன்னா கழுதை வருமா?
எப்படி வரும்?
ஓடி போயிருமில்ல. இப்ப நரி தந்திரமா போய் கழுதைகிட்ட பேசுது, என்ன கழுதையாரே நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி? ஓ,
அவங்களும் ஆமா நல்லா இருக்குது. என்னன்னு தெரியல, இன்னைக்கு பொழுது விடிஞ்சது உங்களுக்கு யோகம்னு.
எது கழுதைகிட்ட?
ஆமா, இன்னைக்கு பொழுது விடிஞ்சது உங்களுக்கு தான் யோகம் அப்படின்னு நரி சொல்லுது. கழுதை கேக்குது, எனக்கு யோகமா? என்ன பார் யோகம் வரும்னு ஏன் படம் பிடிச்சி எல்லாரும் மாட்டி வச்சிருந்தாங்க. இப்ப என்னடான்னா எனக்கே யோகம்ங்கிறியே, என்னையா விஷயம்னு கேட்டுச்சு. நரி சொன்னிச்சு, ஒண்ணு இல்ல, நம்ம தலைவர் இருக்காருல்ல சிங்கம், ஆமா அவருக்கு ரொம்ப காலமா அவரே தலைவரா இருந்துட்டாராம். என்னத்தை இனிமே தலைவரா இருந்தா வேற யாரையாவது தலைவரா வைக்கலாம்னு ஒரு யோசனை வந்திருக்கு.
இது நரி இல்ல.
ஆமா, அப்படியா, சரி.
சரி.
அப்புறம் யார தலைவரா வைக்கலாம்னு ரொம்ப நேரம் யோசிச்சிருக்கிறாரு. உங்க பேர் ஞாபகத்துக்கு வந்துருச்சு, அதனால உங்களுக்கு தலைவர் பதவி கொடுக்கணும்னு என்னை கூட்டிட்டு வர சொன்னாரு, வந்து அதுக்கு தான் வந்தேன்னுச்சு.
அதாவது நரி ராவி விட்டுருக்கு,
திட்டம் போட்டு சொல்லுது.
வேலை ஆள் இல்ல. சரி
ஆமா, இப்ப கழுதை நம்பிருச்சு. எதுக்கு? தலைவர் பதவியில. அதனால கிட்ட வந்துச்சு.
ஆசை வரும்ல.
சிங்கம் பசியோட இருந்துச்சு. கழுதையை எட்டி பிடிக்கலாம்னு பாஞ்சிச்சு. கழுதை தப்பிச்சு ஓட நினைச்சு காது ரெண்டா துக்கிருச்சு. கழுதை காது இல்லாம ஓடுது. பின்னாலே நரி ஓடி போய், என்ன கழுதையார பொசுக்குன்னு ஓடியாங்க, என்ன ஏதுன்னு கேட்காம, அட போப்பா நீ என்ன பதவி கொடுப்பான்னா அவன் காதை பிடிச்சாக்குறேன் நான் வரலேன்னுச்சு. இல்லப்பா, ஏன் காதை அத்தார் தெரியுமா? நீ தலைவர் ஆயிட்டேன்னா உன் தலையில மகுடம் கிரீடம் வைப்பாரு. அந்த கிரீடம் வைக்கும் போது காது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும்.
காது இடிக்கும்.
காதை எடுத்துட்டா கிரீடம் சரியா வைக்கலாம். அதுக்காகத்தான் காதை அத்தாருன்னு சொல்ல. கழுதை நம்பிருச்சு. ஏன்? தலைவர் பதவியில சும்மா கிடைக்குமா பதவி?
நம்பிட்டான
நம்பித்தானே 77 ஆண்டு காலமா கெட்டம்னு சொல்றியா? சரி, ஞாபகம் இருந்தா சரி. இப்ப பாரு, பின்னாலே கழுதையை கூட்டிட்டு வருது. இப்ப சிங்கம் ரெண்டாவது முறையா பிடிக்கலாம்னு கழுதையை தாவிக்கல. கழுதை மேல கழுதை மருதனமும் ஓட ஆரம்பிச்சு வால் அத்துக்கிருச்சு. இப்ப
வாழும் போச்சா?
கழுதை வாழ் இல்லாம போகுது.
சரி.
பின்னாலே நரி ஓடி போய், என்ன சொல்லி பேச்சு கேட்காத கழுதை, பொசுக்கு பொசுக்குன்னு ஓடியாரே, உன் கூட நானும் கிடந்து ஓடி திரியிறேன் அப்படின்னு. அட என்னப்பா நீ, அவன் பதவி கொடுப்பான்னா காதை பிடிச்சாக்குறேன், அப்புறம் வாழை பிடிச்சாக்குறேன், இருக்கிறது உயிர் ஒண்ணுதான், அதையும் விட சொல்றியான்னுச்சு. இங்க வா, தலையில காதை எடுத்தது எதுக்குன்னு சொன்னா அது மாதிரி வாழையா எடுத்தாரு. நீ தலைவர் ஆயிட்டேன்னா உன்னை சிம்மாசனத்துல உட்கார வைப்பாங்க.
அம்மா உட்காரும் பொழுது வாழை இடிக்கும்ல.
இடிக்கும்ல.
வால் இருந்தா இடைஞ்சலா இருக்கும், அதனாலதான் வாழை எடுத்தாருன்னு சொல்ல கழுதை நம்பிருச்சு. ஏன் தலைவர் பதவி இல்ல.
தலை.
இப்ப 2 தடவை தப்பிச்சு போன கழுதைய 3வது தடவை விட்டுருமா சிங்கம்? ஒரே அடி கழுதை செத்தே போச்சு. இப்ப நரிக்கு உத்தரவு ஓடுது, சிங்கம் தூக்கிட்டு போ, தோலை உரிச்சு சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் தனித்தனியா கொண்டு வானுச்சு. இப்ப நரி என்ன பண்ணுச்சு, கழுதையை தூக்கிட்டு போய் உரிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கழுதைக்கு இருந்த மூளை எல்லாத்தையும் நரி தின்னுட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட வச்சுச்சு. சிங்கம் பாக்குது, ஈரல், தாம்பரங்காய், குடல், தலை, நாக்கு, டேய் எங்கடா மூளையை காணு அப்படின்னுச்சு. சிங்கம் பதறி போய் நரி நக்கலா சிரிச்சிச்சு. ஏன்டா சிரிக்கிறான்னுச்சு தலைவர் சிங்கம். இப்ப நரி சொல்லுது, என்ன தலைவரே மூளை இருந்திருந்தா கழுதை 3 தடவை என் பேச்சை கேட்டு வாங்கிட்ட வந்து சாகுமான்னுச்சு. மூளை இருந்திருந்தா கழுதை 3 தடவை என் பேச்சை கேட்டு வாங்கிட்ட வந்து சாகுது, அந்த கழுதைக்கு போய் மூளை இருக்கான்னு கேட்கறீங்களேன்னுச்சு நரி. ஆனா சிங்கம் நம்பிடுச்சு. ஆனா உண்மையிலே கழுதைக்கு மூளை இருந்துச்சு, தின்னது நரி. ஆனா அது தப்பிச்சுக்கல, பழிய போட்டுருச்சு பாருங்க, கழுதைக்கு மூளையே இல்லைன்றுச்சு, சிங்கமும் நம்பிருச்சு. இப்ப என்னன்னா 77 ஆண்டு காலமா நம்மளை எல்லாம் மூளை இல்லாத கழுதையாக்கி நமக்குள்ளே சில நரிகள் நம்ம மூளையை திங்கிறாங்க, பல பேரை பணக்காரனாக்க. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து புல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும்.
இதையும் சொல்லிக்கிறிய. ரொம்ப இதுல நரிதாங்க பெரிய ஆளு.
இதுல யாரு மூளை இல்லாத கழுதை? நீங்க மூளையோட இருக்கேன்னு தெரியுது. சரி இருக்கட்டும். ஆமா, என்ன ஏன் சிரிச்சுக்கிட்டாரு? சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது.
இல்ல நான் ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா,
வாய் விட்டு சிரித்தால் நோய் வரும். இதையே இருக்கு ஞாபகத்துக்கு வருதுல.
இத வந்து ரொம்ப வீட்டுல போய் படுத்துக்கிட்டு சிந்திச்சோம்னா, ஆகா இனிமேல் பட்டு நம்ம நாமினேஷன் கட்டக்கூடாது.
அது வேண்டாயா, ஒருத்தர் நீங்க நானும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசி நிற்கிறாங்க. பேசிக்கிட்டே நின்னவன் திடீர்னு அடிச்சுட்டான். அடி வாங்கினாலும் ஏன்டா பதறி போனார், ஏன்னா நல்லா தானே நான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன்டா திடீர்னு அடிக்கிறான்னு கேட்க, நீ என்னை திட்டினா அதுக்கு தான் உன்னை அடிச்சேன்னு.
இது திட்டுனா
ஆமா, டேய் சும்மா தானே நிற்கிறேன், நான் எப்படா உன்னை திட்டினேங்கிறாரு அவரு. இப்ப திட்டல, 6 மாதத்துக்கு முன்னால நீ என்னை திட்டினேன்னு.
6 மாதத்துக்கு
6 மாதத்துக்கு முன்னால திட்டினதுக்கு இப்ப வந்து அடிக்கிறியே, அப்படி என்னடா சொல்லி திட்டினேன்னு அவர் கேட்கிறாரு. நீ தான் 6 மாதத்துக்கு முன்னால என்னை தேவாங்கன்னு சொன்னீல்ல, அதுக்கு தான் இப்ப அடிக்கிறேன்னு. ஏன்டா தேவாங்கன்னு சொல்லி 6 மாதம் ஆச்சு, 6 மாதம் வரைக்கும் விட்டுவிட்டு இப்போ வந்து அடிக்கிறியே, இது வரைக்கும் என்னடா பண்ணான்னு கேட்கிறாரு. அவன் சொன்னா, நான் நேற்று தான் தேவாங்க நேரில் பார்த்தேன்னு.
சத்தியமா சொல்றேன்,
தேவாங்க நேரில் பார்த்தோன்னே உனக்கு புத்தி வந்துருச்சு இல்ல? 6 மாதத்துக்கு முன்னால தேவாங்கன்னு சொன்னது தெரியாம இருந்துட்டு தேவாங்க பார்த்தோன்னே புத்தி வந்தது மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு ஏமாற்றம் வருது இல்ல, ஆனாலும் புத்தி வரலையே.
நாங்களும் திருந்துவோம்னு நினைச்சாலும் ஓ மாதிரி ஆள் வந்தா ஒரு மயிறு வேணாட்டு.
திருந்தவே
தேவைப்படுவது எதுவோ தேவைக்கு மேல் உள்ளதெல்லாம் தெய்வத்துக்கேன்னு பாடினாரு.
உங்களை கண்டதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
தேவைக்கு மேல் உள்ளதெல்லாம் தெய்வத்திற்கே. நமக்கு போதும் ஐயா, மத்தவங்களுக்கு செய்வோம். ஏழை எளிய மக்கள் இல்லாம நல்லா இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் நன்மைக்கு தான் சொல்றீங்க. ஆனா உன் பேச்ச கேட்டு நான் என்ன பாடுபட்டிருக்கேன்னு தெரியுமா?
என்ன அது, என்னாச்சு? நான் என்ன சொன்னேன்?
போன மாசம் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஊரை சந்திச்சோம். அப்ப நீங்க சொல்றீங்க கோலம் போடுறது வந்து கல்லு மாவுல அரிசி மாவுல.
ஆமா, அரிசி மாவுல கோலம் போட சொல்லி சொல்லுவேன். நீ உங்க வீட்டுல போட்டியாங்க?
உன் பேச்ச கேட்டு நான் பட்டிருக்கிற அவஸ்தை.
ஏன் ஏன் என்ன ஆச்சு?
நான் என் முன்னாடி சொன்னேன், கவிராஜ்னு ஒருத்தர் சந்திச்ச மாபெரும் அறிவாளி. அவர் சொன்னாரு, கல்லு மாவுல கோலம் போட்டா பாவம் வரும், எறும்பு எடுத்து கடிச்சிச்சுன்னா சாபம் போட்டுட்டு போயிடும் எறும்பு.
ம்.
இது மாதிரி பச்சரிசி மாவுல கோலம் போடுறீ வம்சம் நல்லா இருக்கும்.
எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்கும். ம்.
சரின்ட்டு ஒரு கிலோ மாவை வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டேன், பச்சரிசி மாவு.
பச்சரிசி மாவு. சரி.
கோலமெல்லாம் போட்டா உன் பேச்ச கேட்டு 2 மாசம் வாச வழியா என்னால் நடக்க முடியல.
ஏன் என்ன ஆச்சு? ஏன் என்னாச்சு?
நெருப்பரும்பு.
வரத்தானே செய்யுங்க. அதுக்காக அவசர கோலம்னு அள்ளி தெளிச்சது மாதிரி அமல மாவையுமா ஒரே நேரத்தில் போடணும், கோலம் போடணும் ஐயா. அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்பு சாப்பிட்டா சின்ன உயிர், எறும்புக்கு கண்ணு கிடையாது. சொல்லுவாள் எறும்பு சாப்பிட்டா கண்ணு தெரியும்னு. எறும்பை சாப்பிட்டா கண்ணு தெரியாது. எறும்புக்கு உணவு கொடுத்தா நமக்கு கண்ணு ஒளி நல்லா தெரியும்.
சின்ன பிள்ளையில என்ன,
அதான் கண்ணில் சிறந்த உறுப்பில்லை என்று நான்மணி கடிகை சொல்லுது.
ஆமா அதுதானே பிறந்ததுல இருந்து எரிகின்ற தீபம்.
எங்க ஐயா வாரியார் சுவாமிகள் சொல்றார், அருணகிரிநாதர் சொல்றார், அதுபோல காஞ்சி பெரியவரும் சொல்றார், நல்லவர்கள் நிம்மதியா வாழணும்னா மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்து நான் மேல்நாட்டறிஞன். அதுபோல அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்புக்கு உணவு கொடுக்கணும் ஐயா. எங்காவது போகல வரையில எறும்பு குத்துருந்தா நொய்யில் பிளவள வேண்டும்னு அருணகிரியார் கூட திருப்புகள்ல பாடுறார்.
நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, திருடன் இந்த உலகத்துல நல்லவன் அப்படின்னு.
ஆமா.
அப்ப இந்த திருடன் நினைப்பானா, ஆண்டவா இறைவா எல்லாத்தையும் இந்த உலகத்துல பணக்காரனா ஆக்கிடுறா, அப்பதான்டா நான் திருடுறதுக்கு சௌகரியமா இருக்கேன்.
ம். எனக்கு திருடுற வேலையே இல்ல. அவனும் சேர்ந்து பணக்காரன் ஆயிட்டானா திருட மாட்டான்ல.
ஆமா,
நாட்டுல எல்லாரும் நல்லா இருந்துட்டா எதுக்கு இந்த கொலை கொள்ளை?
அதுதான் பகுத்துண்டு பள்ளியில் ஓமுதல் தொகுத்து எல்லாம் தான்.
பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது சாப்பிடும் போது அந்த வீட்டுல திருக்குறள் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் பல் உயிர் ஓம்புதல் நூலார் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு திருக்குறள். இன்னைக்கெல்லாம் அது இல்லை பத்திலா. என்னத்த சொல்றது, ஞாபகம் வச்சிருக்கேன் படிச்சது.
அப்பெல்லாம் வாத்தியாருக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்தாங்க, இப்பெல்லாம் வாத்தியாருக்கு யாரும் மதிப்பு கொடுக்கறது.
ஒரு வாத்தியார் அப்படித்தான் கோயில்ல போய் காலையில வெள்ளனே பள்ளிக்கூடத்துக்கு போறது ரொம்ப நேரமா சாமி கும்பிடுவாராம். சாயந்தரம் வந்து தேங்காய் உடைப்பாராம்.
என்ன பெரிய பக்திமானா இருப்பாரு.
ஆமா, ரொம்ப பக்தியா இருப்பாரான்னு தொடர்ச்சியா பாத்துக்கிட்டு ஒருத்தர் கேட்கிறாரு, என்னையா காலையில சாமி கும்பிட்டு போறியே சரி, அப்புறம் சாயந்தரம் வந்தோடனே தேங்காய் உடைக்கிறீங்களே ஏன்னு கேட்டிருக்காரு. போற போது இந்த பயல்கள்ட்ட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படக்கூடாதுன்னு நான் வீட்டுக்கு சாமி கும்பிட்டு போறேன். கடைசியா தப்பிச்சு வந்தோடனே கடவுளுக்கு நன்றி செலுத்தும் வகையில தேங்காய் உடைக்கிறேன்னு. ஏன்னா இப்ப நின்றுகிட்டு படிக்கலாம், உட்கார்ந்துக்கிட்டு படிக்கலாம், படுத்துக்கிட்டு படிக்கலாம், படிக்காம இருக்கலாம், வாத்தியாரை தூக்கி போட்டு மிதிக்கலாம்.
ஏன்
அப்படி வந்துருச்சு இல்ல நிலைமை. நம்ம அப்படிதான் இங்க ரெண்டுமே தப்பா தான் இருக்குது.
ஐயா நாங்க பண்ற ஸ்டைல் எல்லாம் வாத்தியார்கள் கண்டிக்கிறாங்க ஐயா.
உங்கள் நான் சொல்றேன்.
நாங்கெல்லாம் அப்படி அணில் மாதிரி முடி வெட்டிக்கிறோம், அணில் மாதிரி முடி வெட்டிக்கிறோம். பார்த்தா கொண்டலத்தாங்குருவி மாதிரி வெட்டிக்கிறோம், கரிச்சாங்குருவி மாதிரி வெட்டிக்கிறோம். இதெல்லாம் போய் வாத்தியார் எங்களை பார்த்து போட்டு கடுப்படிக்கிறார் ஐயா. அப்ப வாத்தியாரை திட்டாம என்ன பண்ணுவோம்?
நல்ல செய்யுங்கப்பா, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஆனால் இந்த கலியுகம் எப்படி இருக்குங்கிறதுக்கு காரணம் உதாரணமாக மகாபாரதத்தில் துபாபர யுகம் முடியும் போதே மகாபாரத கதையின்படி தர்மரு 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லி வச்சுட்டாரு. அதெல்லாம் அப்புறம் சிந்திப்போம். இருக்கட்டும். அம்மா நீங்க இங்க சத்தம் கேட்டுச்சேன்.
சரி, காவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வள்ளி, இன்னொன்னு குள்ளி, அது என்னுடைய கிடிகிட்டி.
பள்ளி அது யாரு புள்ளி? ஓ, பள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு முன்னாடி என்னுடைய கிடிகிட்டியை பாருங்க.
அதையே நான் பார்க்கணும்.
ஒரு ஆசீர்வாதம் தான்.
ஓ, நீங்க வீட்டுல எல்லாரும் இருக்கீங்க, ஆசீர்வாதம் வழங்கணும். அப்படி
என்ன எல்லாருக்கும் என்ன பல்ல கடிச்சுக்கிட்டு சொல்றியா?
சே நல்லதையா பேசுறேன், நல்ல மனசோட பேசுறேன். எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணினால் நடப்பதெல்லாம் உயர்வாக நடக்கும். நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணம் இருக்கணுமையா முதல்ல இருக்கணும் இல்லையா?
இருக்கணும்.
நீ பாரு, ஆடு மாடு கோழி இந்த விலங்கு எல்லாம் நடக்கிற பாதையில புல்லு முளைக்குது. முளைக்குதா இல்லையா? ஆடு மாடு கோழி இதெல்லாம் நடக்கிற பாதையில புல்லு முளைக்குது. நீங்க நடக்கிற பாதையில புல்லு முளைக்குதா?
எல்லாம் புல்லாவே முளைச்சுக்கிட்டு தான் இருக்கு. விடியா
ஏன்னா விஷ ஜென்மம். ஊத்தை ஜனமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிற கற்றுக்கொள்ள என்றால்
ஐயா கவிராஜ், நீ முதல்ல வாயா பொத்து.
என் வாய மூடுறது தான் இந்த கொல்ல பேர் துடிச்சு எல்லாம் முருகன் திருவருள்.
இப்ப கூப்பிடுறேன். அரே சித்து வா.
கூப்பியா
ஏய் வாடி விஜயா.
ஏய் வாடி வெளியில.
ஏய் நான் பப்புன்னு சொல்றேன் வாடின்னு, நீ ஏன்
என்னடா மொத்தமா
ஏய்
பெட்டிக்கார வாடி?
எல்லாரும்
நான் வேற சொல்றேன், அந்த பிள்ளை சொல்லலையா? நீ வேலையை பாரியா? உனக்கு ஏன் கோவப்படுது?
இது
உனக்கு ஏன் கோவப்படுது?
நான் வாடிக்கிறேன், நீ எதுக்கே வாடிக்கிறியா?
அந்த பிள்ளை ஏதோ கோவப்படுச்சா?
உனக்கு என்ன ஆப்பு உனக்கு என்ன ஆப்பு கொண்டாட்டியாவ?
அந்த பிள்ளை கோவப்பட்டுச்சா?
மரியாதை இல்லை பொட்டிக்கார.
அது என்ன ஆப்பு கோட்டு இருக்குது?
தண்ணி கிண்ணி போட்டிருந்தேன்னா பின்னி எடுத்து போடுவேன் உன்னைய.
எங்க தண்ணி போட்டு சுத்தமா ஒரு நாளாச்சுங்க.
பத்தலடா.
பத்தலையா?
வரேன்.
ஏய், ஏன்டா அடிச்சுக்கிறீங்க இப்ப?
ஒரு பொம்பளைக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது.
ஏன்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
உன்னைய பங்கு பிரச்சனை, உன் பிரச்சனை தான் நடக்கும்.
எப்படி இடுப்புக்கு கீழே உனக்கு, இடுப்புக்கு மேல இருந்தா?
என்ன மயிருக்கு இடுப்புக்கு மேலதான் எனக்கு வேணும்.
அதைத்தானே நானும் சொன்னேன்.
அதெல்லாம் பல்லெல்லாம் எனக்கு விழுகாது. இந்த கூப்பிடுறேன்.
யார எங்கடா இருந்து?
நாரதர், நாரத மகரிஷி.
நாரதரா? கூடியாந்து ஏங்கிற விடு.
விடு, குடியாத்த விடு.
நான் விடுறதெல்லாம் சரி, அப்புறம் அவரை வேற பக்கம்ல கூட்டிகிட்டு போகணும்.
சரி, அவரை வேற நான் பாத்துக்கிறேன், கூப்பிடு.
வாங்க சாமி.
பயமா இருக்கியா?
வர்றாரா? என்ன இதுக்கு தலையில முளைச்சிருக்கு?
பத்தியா?
தலையில முளைச்சிருக்கான். அவருக்கு இயற்கையிலே வந்தாரு.
ஏய், அப்ப ஏறி உட்கார்ந்தா உள்ள போயிருமோ? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வைக்கிறேன்.
யூடியூப் சேனல் இந்த பேச்ச கட் பண்ணிருக்க.
அச்ச மரதானே இருந்தாங்க, தாய மறந்தாங்க.
<laughs>
வேண்டாம் மச்சானே வேண்டாமா, என்ன போல பொண்ணுக்கு வேண்டாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம் மாமா.
அவருக்கு எந்த ஆசையும் இல்லை போல இருக்கு.
ஆடி பாடி வரவேற்பு மிக்க மகிழ்ச்சி உள்ளமே. டேய்,
அவருக்கு கிளம்பாது போல இருக்கு.
ஏய், நீ எப்ப போன ஆள் மாதிரி கேட்க?
அவருக்கு கிளம்பிச்சுன்னா தான்
ஏன் கிளம்ப எனக்கு நீ
நாகரிகத்தினுடைய உச்சம். வாழ்க பல்லாண்டு. அடுத்த காவலிலே
என்ன நாகரிக உச்சம்னா நாங்க என்ன அம்மனை குடி ஆவாயா?
ஏன் அப்படி ஓடுறீங்க? இல்ல, ஏன் அப்படி ஓடுறீங்க?
என்னையா பேசிக்கிட்டு இருக்கியா?
பல்ல உடைக்க.
வாமா தங்கச்சி.
உன் பார்வையில் ஓராயிரம்,
உன் பார்வையில் ஓராயிரம்,
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நிதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அழைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. அசைத்து இசைத்தது வளைக்கரந்தான், இசைத்து இசைந்தது புது ஸ்வரந்தான், சிரித்த சிரிப்பொழி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வளம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், மனதை மகிழிடம் இளவேனே, மயங்கி விழுந்திடும் இளவேனே, இருந்து பறந்து இரண்டு மனம் இணையும்
உன் பார்வையில் ஓராயிரம்,
கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நீதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவு நாளை அழைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
ஓராயிரம்.
அணைத்து நனைந்தது, அணைத்து நனைந்தது தலையணைதான், அடுத்த அடி என்னை எடுப்பது நான். அணைத்து நனைந்தது தலையணைதான், அடுத்த அடி என்ன எடுப்பது நான். படுக்கை விரித்தது உனக்கெனத்தான், இடுப்பை வளைத்தெனி அணைத்திடத்தான், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன். மறைத்த முகத்திரை திறப்பாயோ, மறந்து அகத்திரை இருப்பாயோ, இருந்து மறந்து பறந்து இனம் தன்னையும்
உன் பார்வையில் ஓராயிரம்
கவிதை நான் எழுதுவேன்
காற்றில் நானே
நிதமுன்னை
அழைக்கிறேன்.
நினைவினாலே உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
துடிக்கிறேன். ஓராயிரம் காற்றில்.
அண்ணா, அழைத்த காரணம் என்னவோ?
தங்கச்சி நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷி, பிரம்மபுத்திரர், கலைவாணி மைந்தர் எங்கே அவர்?
ஆமா.
அழைத்து வார், அழைத்து வார், அழைத்து வார்.